India vs South Africa இதெல்லாம் சரியே இல்லை. பந்தை தூக்கி எறிந்த ரோஹித், ஆட்டத்தை திருப்பிய சிராஜ். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா தென்னாப்பிரிக்க வீரர்கள் ஐடம் மார்க்கரம் கொடுத்த கேட்சை பிடித்தவுடன் கோபத்தை வெளிப்படுத்தினார். கே எல் ராகுல் சில ஓவர்களுக்கு முன்பு செய்த தவறு ரோஹித்தின் கோபத்துக்கு காரணமாக அமைந்தது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிய இரண்டாவது டெஸ்ட் போட்டி பேட்டிங் செய்யவே மிகவும் கடினமான இருந்த கேப்டவுன் பிச்சில் நடந்தது. இந்த பிச் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒத்துழைப்பு அளித்ததை அடுத்து இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை ஐம்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் செய்தது. சிராஜ் முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அடுத்து இந்தியா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்கள் எடுத்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணியை விரைவாக ஆட்டமிழக்க செய்ய திட்டம் தீட்டினார் கேப்டன் ரோஹித் சர்மா. தென்னாப்பிரிக்க அணியின் துவக்க வீரர் ஐடம் மார்க்கரன் மட்டுமே இந்த மோசமான பிச்சில் இரண்டாம் இன்னிங்ஸில் தாக்குப்பிடித்து ரன் குவித்தார். மற்ற தென்னாப்பிரிக்க வீரர்கள் விக்கெட்டுகளை இழந்து கொண்டே வந்தனர். ஒரு கட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணி நூற்றி இருபத்தி எட்டு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்தது. அப்போது பும்ராவின் பந்தில் எழுபத்தி மூணு ரன்கள் அடித்திருந்த ஐடம் மார்க்கரம் ஒரு எளிய கேட்சை கொடுத்தார். அதை விக்கெட் கீப்பர் கே எல் ராகுல் நழுவ விட்டார். இதனால் பும்ரா விரக்தி அடைந்தார். கேப்டன் ரோஹித் சர்மா கடும் கோபம் அடைந்தார். மிக கடினமான இந்த பிச்சில் பத்து ரன் கூடுதலாக போனால் கூட சமாளிப்பது கடினம் என்பதால் ரோஹித் கோபத்தில் இருந்தார். தென்னாப்பிரிக்க அணியை நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரன்களுக்கு ஆட்டமிழக்க செய்ய வாய்ப்பு கிடைத்ததும் அது கே எல் ராகுலால் நழுவி போனது. பின்னர் மார்க்கரம் அதிரடி ஆட்டம் ஆடினார். இதனால் மேலும் பதற்றமடைந்த ரோஹித் சர்மா முகமது சிராஜை பந்து வீச அழைத்தார். ஆஃப் சைடில் பந்து வீசுமாறு சிராஜிடம் கூறினார். அவர் நினைத்தது போல மார்க்கரம் பந்தை அடித்து ஆட முயன்று கேட்ச் கொடுத்தார். ரோஹித் சர்மா கேட்சை பிடித்தவுடன் தன் கோபத்தை வெளிக்காட்டி பந்தை தூக்கி எறிந்தார். சதம் அடித்து நூத்தி ஆறு ரன்கள் குவித்த பின்னரே ஆட்டமிழந்தார் மார்க்கிரம். தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது இன்னிங்ஸில் நூத்தி எழுபத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய அணிக்கு எழுபத்தி ஒன்பது ரன்கள் எட்டு இலக்கு என நிர்ணயம் செய்தது தென்னாப்பிரிக்கா. பின்னர் இந்திய அணி மூன்று விக்கெட்டுகள் இழந்த நிலையில் வெற்றி இலக்கை எட்டி போட்டியில் வென்றது. இதையடுத்து மார்க்கரம் குவித்த கூடுதல் ரன்களால் இந்திய அணிக்கு எந்த சிக்கலும் வரவில்லை.